ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய உதீர நஷ்டப்பிராயுஷ அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி ந சுபம் கரோதி வாசால பங்கும் லங்காயதே ஹிரிமத் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிணம் பரமானந்தமாதம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாக்னசலாக்கிய சக்ஷுன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத், ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அதற்கான சிறப்பு விஷயங்கள் என்னென்ன இருக்கு அதை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த தீபாவளி அன்னைக்கு, ஏன்னா இப்போ வந்து நம்ம நரகாசுரனை அழிச்சதுனால தான் நம்ம தீபாவளி கொண்டாடுறோம் அப்படின்னு கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம வந்து தீபாவளியை கொண்டாடிட்டு தான் இருக்கோம். ஸோ என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்ட்டு அதை பற்றி ஒரு சுருக்கமாக தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸோ அவர் வந்து காட்டுக்கு போனார் இல்லையா? ஸோ பதினான்கு வருடங்கள் வனவாசம் போனார். ஸோ அவர் திரும்பி வரும்போது அயோத்தியால இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு சிறப்பாக கொண்டாடின நாள் தான் இன்னைக்கு தீபாவளியாக இருக்கு. ஸோ அதே போல பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி அவதரித்த நாளும் இன்னைக்கு தான். அதே போல ஆயுர்வேதத்தை வழங்கக்கூடிய நமக்கு தன்வந்திரி பகவான், அவர் தான் அமிர்த கலசை எடுத்துட்டு வந்தார். ஸோ அவர் வந்ததும் இதே நாள் தான். அதே போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பதினாறாயிரத்தி நூறு இளவரசிகளை வந்து நரகாசுரனுடைய பிடியிலிருந்து காப்பாத்தினதும் இந்த நாள் தான். ஸோ அதே போல அன்னை யசோதா ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உரல்ல கயத்தால கட்டின அந்த தாமோதர லீலை நடந்ததும் இதே தீபாவளி நாள் தான். அதே போல அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி துரியோதனன் யுத்தத்துல கொல்லப்பட்டு அந்த ஒரு விஷயத்த கேள்விப்பட்டு நாட்டு மக்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தீபங்களை ஏத்தி வச்சாங்க. ஸோ பாண்டவர்களுடைய வெற்றியை கொண்டாடினதும் இந்த நாள் தான். ஏன்னா பகவான் கிருஷ்ணருடைய கருணையால தான் இதெல்லாம் நடந்தது. ஸோ அதே போல குபேரன் செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு ஒரு சேவகரா நியமிச்சதும் இந்த நாள் தான். ஸோ இப்படி நிறைய விசேஷங்கள் இருக்கு நமக்கு. அதே போல நம்ம வந்து பாற்கடல்ல கடைஞ்சாங்க இல்லையா? ஸோ அந்த நேரத்துல வந்து சுரபி பசு வந்ததும் இதே நாள்ல தான். அதே போல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதற்கு அடுத்தது நமக்கு நாளை மறுநாள்ல நமக்கு வந்து கோவர்தன பூஜை நடக்கும். ஸோ அப்படி அந்த கோவர்தன பூஜை எதற்காக வந்தது அப்படின்னா, இந்திரன் வந்து அவ்வளோ ஒரு பெரிய மழையை கொடுத்து விரஜவாசிகள் அனைவரையும் ரொம்ப இம்சப்படுத்தாச்சு. ஸோ அந்த நேரத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய இடது கையில இருக்கக்கூடிய சுண்டு விரலால அவ்வளவு பெரிய கிரிகோவர்தனை எடுத்து அனைத்து விரஜவாசிகள், பசுக்கள், அனைத்து மிருகங்களையும் ரட்சிச்சதும் வரக்கூடிய நாள்ல தான். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு இருக்கு. அதே போல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மேற்கு வங்காளம். ஸோ நம்ம வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, மொத்த பாரத தேசத்துல மேற்கு வங்கம் ஆகட்டும், அஸ்ஸாம், ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த வட மாநிலங்கள். ஸோ அங்கேயும் என்ன நடக்குது அப்படின்னா ஆஹ் பாய்புட்டா, அதாவது சகோதரன் சகோதரிக்கு வந்து அதாவது இந்த திலக்கெல்லாம் வச்சு குங்குமம் எல்லாம் வச்சு சகோதரனை வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு நல்ல விருந்தெல்லாம் கொடுத்து சகோதரனை நல்லா பார்த்துப்பாங்க. அதே போல சகோதரிக்கு அவர் வந்து நிறைய பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதனால வந்து சகோதரனுடைய ஆயுளும் நீடிக்கும், அதே போல சகோதரன் சகல ஐஸ்வர்யங்களோட வாழ்வாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுறது. அதாவது முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ரக்ஷாபந்தன், ஸோ அது போலையும் இந்த டைம்ல அந்த பக்கம் நார்த் இந்தியால நடக்குது. முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த நரகாசுரன். ஸோ நரகாசுரன் முக்கியமா யார் அப்படின்னா பௌமாசுரன் அவனுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு. அவர் வந்து பகவானுடைய குழந்தை தான். ஸோ பூமாதேவிக்கும் பகவானுக்கும் பிறந்தவர் தான். ஆனா அவருடைய சங்கம் எப்படி இருந்தது அப்படின்னா அசத் சங்கம், அசுரர்களோட சேர்ந்து அசத் சங்கத்தால கடைசியில் அவரு ஒரு அபக்தனா ஆகி கடைசியில பகவானால கொல்லப்பட்டார். அதே பாருங்க, பகவானுடைய குழந்தையா இருந்தாலும் அசத் சங்கத்தால அவர் வந்து கொல்லப்பட்டார். ஸோ அதே போல பிரகலாதன், நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரகலாதன் வந்து அசுர குழந்தை தான். ஆனா அவருக்கு ஏற்பட்ட சங்கம் எப்படி? நாரதர் சத் சங்கம். ஸோ அப்படியாப்பட்ட சத் சங்கத்தால அவர் வந்து பக்தனானார். ஸோ பகவானால ரட்சிக்கப்பட்டார். ஸோ நமக்கு சத்சங்கம் வேணுமா இல்லைன்னா அசத் சங்கம் வேணுமா அப்படின்றது நாம தான் முடிவு எடுக்கணும். ஸோ யார் கூட சேரணும் யார் கூட சேரக்கூடாது அப்படின்ற அந்த முடிவை நாம தான் பண்ணணும். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லவர்களோட பழகுங்க, நல்லவர்களோட இருங்க, நல்ல குழந்தைகளோட இருங்க அப்படின்னுட்டு குழந்தைங்களுக்கு அப்படியே சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. ஏன்னா பகவானுடைய குழந்தையா இருந்தாலும் தப்பு தப்பு தான். ஸோ அதே அசுர குழந்தையாக இருந்தாலும் சத்சங்கத்தால அவனை வந்து பக்தராக பகவான் வந்து ஸ்வீகரிக்கிறார். ஸோ நம்ம வந்து யாரோட பழகுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையும் மாறும், நம்மளுடைய குணநலங்களும் மாறும். ஓகேங்களா? அதே போல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ஏன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி காட்டுக்கு போனார் இல்லையா, அப்ப அனைத்து அயோத்தியா வாசிகளும் அப்படி அழுதாங்க.
ஸோ ராமர் போனதுக்கு அப்புறம் அவங்களால எந்த ஒரு நார்மலா பண்ணக்கூடிய அனைத்து கர்மங்களை ஆகட்டும், அனைத்து வேலைகள் எதையுமே அவங்களால செய்ய முடியல. அவங்க வெறும் அழுதுட்டே இருந்தாங்க. ராமா ராமா ராமான்னு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வந்து ராமனுடைய நாமத்தையே சொல்லிட்டு அழுதுட்டே இருந்தாங்களே தவிர அவங்களுடைய வேலையை கூட அவங்களால செய்ய முடியல. அப்படி ஒரு துக்கம். ஏன்னா உயிர் போன உடலாக அவங்க வந்து தவிச்சாங்க. அப்படியாப்பட்ட அவங்க எந்த ஒரு வேலையும் செய்யாததுனால அவங்களுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ அதனால அரசாங்கமே என்ன பண்ணுச்சு, சமையல் பண்ணி அவங்கவுங்களுக்கு எங்கெங்க இருக்காங்க அவங்கவுங்களுக்கு அப்படி அப்படியே உணவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை கூட சாப் சில பேர் சாப்பிட்டாங்க, சில பேர் சில நாட்கள் அப்படியே சாப்பிடாமையும் இருப்பாங்க. இப்படியே அந்த ஜனங்களை வந்து அந்த அரசாங்கம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு நாளா ரெண்டு நாளா பதினான்கு வருடங்கள் இப்படியே இருந்தாங்க. ஸோ ராமர் எப்ப திரும்ப வராரு அயோத்தியாக்குள்ள அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே எல்லாரும் உடனே என்ன பண்ணாங்க, தன்னுடைய வீடு வாசல் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி ரொம்ப அழகா என்ன பண்ணிட்டுறாங்க. அந்த காலத்துலலாம் சாணி போட்டு மொழுகி அழகான கலசம் வச்சு எல்லாம் குளிச்சு புத்தாடை போட்டு ஸோ விளக்கெல்லாம் ஏத்தி ஸோ சகல மங்களகரமான அனைத்து விஷயங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் விளக்கு எரிஞ்சிட்டே இருந்து ராமர் வர போறாரு அப்படின்னு கேள்விப்பட்டு அப்படி ஒரு கோலாகலமா கொண்டாடினாங்க. அந்த நாள் தான் இது. இப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறந்ததாக இருந்தது. எப்ப? இந்த தீபாவளி திருநாள். ஏன்னா அவங்க வந்து ராமர் வந்த உடனே அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எப்படி தீபாவளி தான். அதே அந்த பதினான்கு வருடங்கள் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது இல்லையா? ஸோ நம்ம வந்து பக்தியோட இருக்கணும், பகவானே வழிபடணும். நம்ம வந்து எப்பவுமே ராமருடைய வழிபாட்டுல ஆகட்டும், கிருஷ்ணருடைய வழிபாட்டுல, ஸோ இப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நாம தீர்மானிக்கணும். அதே போல இந்த நாள் தான் மகாலட்சுமி வந்தது. ஸோ மகாலட்சுமி அந்த திருப்பாற்கடல்ல இருந்து வெளியே வந்த நாள் இல்லையா? ஸோ இந்த நாள் அவ்வளவு சிறந்த நாளாக கருதப்படுது. ஏன்னா தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையறாங்க. ஸோ அந்த பாற்கடலை கடையும் போது, அதாவது மந்தார மலைய மத்தா வச்சு வாசுகிய பா கயரா வச்சு ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் கடையிறாங்க. அப்படி கடையும் போதும் முதல்ல ஆலகால விஷம் வந்தது. அதை யார் எடுத்துட்டது? சிவன் வந்து அதை எடுத்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுரபி பசு. ஓகே, ஸோ இந்த நாள் தான் சுரபி பசுவும் வந்தது. ஸோ அதை வந்து யார் ரிஷிகள் எல்லாம் எடுத்துட்டாங்க. அதே போல உச்சைஸ்ரவன் அந்த குதிரை அதை வந்து பலி மகாராஜ் எடுத்துட்டார். அதே போல ஐராவத யானை வந்தது, அது இந்திரன் எடுத்துட்டார். அப்புறம் கௌஸ்துப மணி, ஸோ அதை வந்து எல்லாரும் சேர்ந்து விஷ்ணுவுக்கு கொடுத்தாச்சு.
அதே போல பாரிஜாத மலர் அந்த செடி வந்தது, அதுவும் வந்து தேவர்கள் எடுத்துட்டாங்க. அப்புறம் அப்சரசுகள் வந்தாங்க, அதுவும் வந்து தேவர்கள் உலகத்திற்கு அவங்க வந்து போயாச்சு. கடைசியா யார் வந்தது அப்படின்னா சாக்ஷாத் மகாலட்சுமி வந்தாங்க. ஸோ மகாலட்சுமி வரும்போது தனக்கு ஆஹ் அதாவது தனக்கு இணையான ஒரு நபர் வேணும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னுட்டு அவங்க வந்து பாக்குறாங்க. ஒரு பக்கம் ஃபுல்லா தேவர்கள், ஒரு பக்கம் ஃபுல்லா அசுரர்கள் இருக்காங்க. ஸோ அப்படி அவங்க தேர்ந்தெடுத்தது யாரு அப்படின்னா சாக்ஷாத் மகாவிஷ்ணுவை தான். ஏன்னா மற்ற அனைவர்களிடத்தும் ஒவ்வொரு குறை இருந்தது. ஏன்னா இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா ஆயுள் ரொம்ப கம்மியா இருக்கு, ஆனா ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஆயுள் எல்லாம் இருக்கு, ஆனா அவங்களோட புத்தி சரியில்லை. இப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு குறை இருந்துட்டே இருந்தது. ஆனா எந்த ஒரு குறையும் இல்லாதவர் யாரு அப்படின்னா சாக்ஷாத் பகவான். சோ கடைசியில அவர் வந்து அந்த மகாலட்சுமி நாராயணரை திருமணம் செஞ்சிருந்தாங்க. சோ இது நடந்ததும் எப்ப அப்படின்னா இந்த தீபாவளி திருநாள்ல தான். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்படி சந்தோஷமா எல்லா அயோத்தியா வாசிகளும் ஆனந்தமா வந்து அனுபவிச்ச நாள் தான் இது. ஏன்னா எல்லாருக்கும் இப்பதான் உயிர் திரும்பி வந்துச்சு. ஏன்னா ராமர் திரும்பி வந்ததுனால எல்லாருக்கும் உயிர் திரும்பி வந்த போல இருக்கு. ஸோ அவ்வளவு ஒரு சிறப்பு மிக்க நாள் தான் இந்த தீபாவளி திருநாள். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உம் மகாலட்சுமி வந்தது. ஸோ மகாலட்சுமி அப்படி திருப்பாற்கடல்ல இருந்து வெளியே வரும்போது அவங்க அவங்கள பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆசை வந்துடுச்சு. ஸோ ஓ இவங்க நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே. ஏன்னா அவங்களுடைய ஐஸ்வர்யம் அவ்வளவு எல்லாரையும் ஆக்கர்ஷணம் பண்ணிச்சு. மகாலட்சுமினாலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ்வர்யம் தானே, செல்வம் தானே. ஸோ அந்த செல்வத்தை பத்தி எல்லாருக்கும் ஐயோ இவங்க நம்மளுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னுட்டு தேவர்களாகட்டும் அசுரர்களாகட்டும் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா இவங்களுக்கு ஒருத்தரை கூட பிடிக்கல. காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு குறை இருக்கு. ஸோ இப்ப அவங்க வந்து சில குறைகள் சொல்லி அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். இது வந்து நமக்கு பாகவதத்துல எட்டாவது ஸ்கந்தத்துல இருக்கு. அதாவது இவருக்கு வந்து நல்ல தவம் இருக்கு, ஆனா ரொம்ப கோவப்படுறாரு. கோபமும் கோவப்படுறதும் நல்லது இல்லையே, யாரை போல? துர்வாசரை போல. ஸோ இவர் வந்து ரொம்ப ஞானிதான், ஆனா ஆஹ் இவருக்கு வந்து பௌதீக பற்றுதல் அதிகமா இருக்கு. பாருங்க, ஏதாவது ஒரு குறை பாருங்க, இவருக்கு வந்து பௌதிக பற்றுதல் அதிகமா இருக்கு. யாரு? அதாவது பிரகஸ்பதி இல்லையா? சோ அதே போல இவர் வந்து ரொம்ப பெரியவர், சிறந்தவர், ஆனா இவருக்கு வந்து காமம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. யாரு? பிரம்மாவை போல. சோ இவர்கிட்ட அந்த கண்ட்ரோலிங் பவர், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த தன்மை இருக்கு. ஆனா தனிச்சு இவரால செயல்பட முடியாது. ஏன்னா இவரால வந்து இண்டிபெண்டா இருக்க முடியாது. யாரு? இந்திரன். ஏன்னா இவர் வந்து ஆஹ் எப்ப பார்த்தா அசுரர்களோட சண்டை போட்டுட்டு ஒண்ணு தோக்குறது, ஒரு வாட்டி ஜெயிப்பாரு, பல வாட்டி தோப்பாரு. ஸோ இது போல நடந்துட்டே இருக்கும். ஸோ அதனால இந்திரனுக்கும் அப்படி ஒரு குறை இருக்கு. ஸோ அடுத்தது நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து தர்மம் எல்லாம் ரொம்ப நல்லா பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுவாரு. ஆனா இவர் சேர்ற இடம் சரியில்லை. அதே போல எல்லாரையும் சமமா பார்க்க மாட்டாரு. ஸோ பார்ஷாலிட்டி இல்லையா? ஸோ அது போலெல்லாம் இருக்கு. சிலரை வந்து நண்பர்களா ஏத்துப்பாரு, சிலரை வந்து விரோதிகளா பாக்குறாரு. யாரு? சுக்கராச்சாரியார். இவருக்கு வந்து சில ஆஹ் நிறைய தான தர்மங்கள் எல்லாம் செய்யறாரு. ஆனா வந்து பக்தி எல்லாம் ரொம்ப கொஞ்சம் கம்மி தான். யாரு? தக்ஷனை போல. ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து எப்படின்னா ரொம்ப பலசாலிகள் தான். ஆனா இவங்க வந்து காலத்தெல்லாம் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. யாரு? சிம்ப நிசும்பனை போல. ஸோ அதே போல ஆஹ் மூன்று குணங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடியவங்க தான். ஆனா வந்து இவங்க ரொம்ப சின்ன குழந்தைகளாகவே இருக்காங்க. யாரு? சனத்குமாரர்கள் இல்லையா? ஸோ அவங்க அவங்களே திருமணம் செஞ்சுக்க முடியாது. ஸோ அடுத்தது இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிக ஆயுள் இருக்கு. ஆனா இவர் இருக்கக்கூடிய இடம், இவருடைய ஆஹ் சங்கம் எப்படி இருக்கு அப்படின்னா அசத் சங்கமா இருக்கு. யாரு? பலி மகாராஜ். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இவருக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப நல்ல குணநலங்கள்லாம் இருக்கு. ஆனா என்ன, நீண்ட ஆயுள் கிடையாது. பாருங்க, அவருக்கு நீண்ட ஆயுள் இருந்தது அசத் சங்கத்துல இருந்தா. யாரு? பலி. ஆனா இவங்களுக்கு வந்து நல்ல குணநலங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா என்ன, ஆயுள் கம்மியா இருக்கு. எப்படி? மனிதர்கள். ஸோ அதே போல இவருக்கு வந்து ரொம்ப நீண்ட ஆயுள் எல்லாம் இருக்கு, ரொம்ப நல்லா தபசெல்லாம் பண்றாரு. ஆனா இவர் இருக்கிற இடம், இவருடைய ஹேபிட்ஸ், குணநலங்கள், ஸோ இது வந்து சரியில்லை. யாரு? சிவனை போல. ஏன்னா அவர் வந்து நல்ல தபஸ் தபசெல்லாம் பண்ணுவாரு, ரொம்ப நல்லவர் தான். ஆனா அவர் இருக்கிறது சு சுடுகாட்டுல இருக்கிறது, சாம்பலை எடுத்து பூசிக்கிறது. ஸோ இப்படி ஸோ அதனால அவங்களையும் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்படி எல்லாரையும் அவர் அவங்க வந்து பார்த்துட்டே வராங்க. இந்த பக்கம் அவ்வளோ லட்சக்கணக்கான தேவர்கள், இந்த பக்கம் ஒரு லட்சக்கணக்கான அசுரர்கள் இருக்காங்க. ஸோ எல்லார்கிட்டையும் குறை இருந்துட்டே இருக்கு. ஸோ கடைசியா பாக்குறாங்க, இவர்கிட்ட எல்லா குவாலிட்டிஸும் பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா இவருக்கு வந்து மகாலட்சுமி மேல எந்த ஒரு ஆகர்ஷணமும் இல்லை, எந்த ஒரு விருப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது. யாருப்பா எல்லாரும் லக்ஷ்மி வேணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா இவர் வந்து அப்படி வேணும்னு ஆசை கூட படலையே. ஆனா எல்லாம் பூரணமான குவாலிட்டிஸ் இருக்கு. பார்த்தா யாரு? சாக்ஷாத் நாராயணர் தான்.
ஸோ அப்ப மகாலட்சுமி நாராயணரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ட்டு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த நடந்தது எல்லாமே இந்த நாள், இந்த தீபாவளி திருநாள் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ராமரை பத்தி பார்த்தாச்சு, அடுத்தது மகாலட்சுமியை பத்தி பார்த்தாச்சு, அடுத்தது நரகாசுரன். ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா, நரகாசுரன் என்னதான் பகவானுடைய குழந்தையாக இருந்தாலும் அவனுடைய அசத் சங்கத்தால அவன் வந்து கொல்லப்பட்டான். ஓகேங்களா? ஸோ பகவானை பொறுத்தவரையும் அவங்க வந்து பக்தனா மட்டும்தான் பார்ப்பாரு. அது என்னதான் தன் குழந்தையா இருந்தாலும் அபக்தனாக இருந்தால், தர்மத்துக்கு விரோதமாக நடந்திருந்தால் கண்டிப்பா பகவான் அவங்கள கொன்னுடுவார். அதே போல இங்க வந்து இந்த பௌமாசுரன், அவனுக்கு இன்னொரு பெயர் என்ன, நரகாசுரன். ஸோ இவர் வந்து இப்படி அசத் சங்கத்தால என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, வருணனுடைய சிம்மாசனத்துல இருக்கக்கூடிய குடையை திருடிடுறாரு. அடுத்தது தேவர்களுடைய தாயான அதிதி தேவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய காதணி, அதாவது ஜிமிக்கி போல இருக்கு இல்லையா, ஸோ அந்த காதணிகள் காதுல போட்டுக்கக்கூடிய அந்த ஜிமிக்கியை வந்து இவர் வந்து எடுத்துன்றாரு. ஸோ கொஞ்சம் பாருங்க, வருணுடைய குடையை திருடியாச்சு, அதிதியோடைய காதணியை எடுத்தாச்சு. இப்ப பாருங்க, தேவர்களுக்கு அதிபதி யாரு? இந்திரன். இந்திரனோட அம்மாவுடைய ஜிமிக்கியை எடுத்துட்டு போயிட்டான்னா இப்ப இந்திரன் இந்திரனை எவ்வளவு ஒரு ஷேம் ஆயிட்டு இருக்கும் இல்லையா, ரொம்ப அவமானம் ஆயிட்டு இருக்கும். இந்திரன் எதுக்குமே லாய்க்கில்ல போறதுக்கு, தன்னுடைய அம்மாவுடைய காதணிகளை வாங்கி கொடுக்கறதுக்கு துப்பில்லை அப்படின்ட்டு எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சாச்சு. அதே போல இந்த பௌமாசுரன் நரகாசுரன் என்ன பண்ணியாச்சு அப்படின்னா, மேருமலையில ஒரு பகுதி ஒரு பகுதியை வென்று ஆக்கிரமிச்சென்று அந்த இடத்துல அவர் வந்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை நிறுவியாயிடுச்சு. உம் ஸோ இப்படி இருக்கும்போது இந்திரனுக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு. நேரா துவாரகைக்கு வர்றாரு, கிருஷ்ணருடைய காலில் பிடிக்கிறாரு. சுவாமி தயவு செஞ்சு நீங்க என்னை வந்து காப்பாத்துங்க, நான் என்ன பண்ணட்டும், ஏன்னா இந்த நரகாசுரனை வந்து வெல்றது என்னால முடியாத காரியம், அதனால தயவு செஞ்சு நீங்க அவனை கொன்னுடுங்க அப்படின்னுட்டு வந்து ரெக்வஸ்ட் பண்றாங்க. ஸோ பகவானும் போறார். எங்க பௌமாசுரனுடைய தலைநகரம் பிராக் ஜோதிஷ்புரா. ஸோ அங்க போறாரு. அங்க போய் பார்த்தா நாலா பக்கமும் அந்த நகரத்தை சுத்தியே நாலா பக்கமும் பெரிய பெரிய அரண்கள், பெரிய பெரிய மதில் சுவர்கள் இருக்கு. அதை தாண்டி யாரால போகவே முடியாது. அதை எப்படியாவது நம்ம கிராஸ் பண்ணாலும் பெரிய பெரிய அகழிகள் இருக்கு. அகழிகள்னா தெரியும் இல்லையா, அந்த கோட்டை இருக்கு, கோட்டையை சுத்தி ஒரு பெரிய பள்ளம் நோண்டி வச்சுட்டுருவாங்க, அதை கிராஸ் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு பெரிய அகழிகள் இருக்கு. அதையும் நம்ம கிராஸ் பண்ணோம் அப்படின்னா அங்க வந்து அஹ் சுத்தி அந்த நகரத்தை சுத்தியே என்ன ஃபுல் வளைவுலையும் நகரத்தை சுத்தி என்ன மின்சாரம் பாய்கின்ற கம்பிகளோட இருக்குமா. அதையும் கிராஸ் பண்ணா அமிலங்கள், வாயு, அதாவது கேஸ். ஸோ அந்த கேஸை தாண்டி யாராலும் போக முடியாது. அந்த கேஸே எல்லாரையும் எரிச்சிடும், கொன்னுடும். ச விஷவாயுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அனிலம் அப்படின்றது விஷவாயு அந்த இது இருக்கும் பாருங்க. எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜா கிராஸ் பண்ணி யாராவது அந்த நகரத்துக்குள்ள நுழைய முடியுமா? முடியவே முடியாது இல்லையா? ஸோ அப்படி இவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு ஆஹ் பாதுகாப்போட தான் உள்ள வந்து அந்த நகரத்தை வந்து அமைச்சிருக்காங்க. யாரு? நரகாசுரன். ஸோ எவ்வளவு ஒரு பிரில்லியன்ட் பாருங்க இல்லையா? யாரும் அந்த நகரத்தை கிராஸ் பண்ணவே முடியாது. ஸோ அவ்வளோ ஒரு ஆஹ் பாதுகாப்போட இருக்கு. அதுக்கு அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா முள் வேலிகளோட ரொம்ப பயங்கரமா அந்த முள்வே, அதாவது இது நாம் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு இடமும் எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஒவ்வொன்றும் அவ்வளோ கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி போனா நடுவுல அந்த நகரம் இருக்கு. ஸோ அத்தனை கிலோமீட்டர் முள்வேலிக்குள்ள நுழைஞ்சு எப்படி போக முடியும் இல்லையா? அந்த விஷவாயு எத்தனையோ கிலோமீட்டர்ல சுத்தி இருக்கு, எப்படி கிராஸ் பண்ண முடியும்? ஸோ அதே போல அந்த மின் கம்பிகள் எத்தனையோ கிலோமீட்டர் சுத்தி இருக்கு, எப்படி கிராஸ் பண்ண? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமான அவ்வளோ ஒரு பாதுகாப்போட தன்னோட நகரத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பண்ணி போனாங்க அப்படின்னா அங்க வந்து அந்த முரான்ற ஒரு அசுரன் இருக்காங்க. ஓகே, அந்த அசுரனுக்கு வந்து அஞ்சு தலை இருக்கும். ஸோ இப்படி இருக்கு பாதுகாப்போட. ஸோ பகவான் பார்த்தாரு. பகவான் தன்னுடைய மனைவியான சத்யபாமாவோட கருடன் மேல போறாரு. ஸோ கருடன் மேல போகும்போது ஸோ ஈஸியா தன்னுடைய ஆஹ் பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய வில்லால ஆஹ் அம்பு விட்டு அதை எல்லாத்தையும் ஒவ்வொன்றுத்தையும் உடைச்சு விடுறாரு. அதே போல தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால அந்த மின்சார கம்பிகள்லாம் இருந்துச்சு இல்லையா, ஸோ அதையெல்லாம் உடைச்சு விடுறாரு. ஸோ அதே போல அந்த அகழிகளை பறந்து போனா தாண்டியாச்சு. ஸோ இப்படி ஒவ்வொன்றுத்தையும் தன்னுடைய கதையால அடிச்சு ஸோ ஒவ்வொரு ஆஹ் அந்த எல்லையையும் அவர் வந்து கடந்து போயிடுறாரு. ஸோ அங்க போனா அந்த முரான்ற அசுரன் இருக்காரு இல்லையா, ஸோ அவர் வந்து அஞ்சு தலைகளோட இருந்தார் இல்லையா. ஸோ அந்த அசுரனையும் அவர் என்ன பண்றாரு, ஏன்னா அந்த அசுரன் வந்து அவ்வளவு ஒரு பிரகாசமா இருந்தாராம். அவருடைய அஞ்சு வாய்களால எப்படின்னா பயங்கரமா சிங்கத்தை போல கர்ஜிக்கிறான். யாரு? அந்த முரா அசுரன். ஸோ கையில வந்து ஒரு பெரிய திரிசூலம் எடுத்துட்டு வ- வச்சுட்டு இருக்காரு. அந்த திரிசூலத்தை எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் அவர் யாரை தாக்குறாரு அப்படின்னா கருடனை தான் தாக்குறாரு. ஏன்னா கருடன் மேல பகவான் இருக்காரு இல்லையா, ஸோ ஃபர்ஸ்ட் கருடனை வந்து அவர் வந்து தாக்குறாரு. ஸோ இதனால பகவான் வந்து கோபம் வந்து என்ன பண்றாரு, அவரை வந்து அந்த சுதர்சன சக்கரத்தால அவருடைய அஞ்சு தலையும் வெட்டி அவர் வந்து கொன்னுடுறார். யாரு? அதனாலதான் பகவானுக்கு முராரி அப்படின்ற பெயர் வந்தது.
ஸோ அதுக்கப்புறம் முரான் அந்த அசுரனுடைய மகன்கள் ஏழு மகன்கள் இருக்காங்க. அப்பாவை கொன்னுட்டா மகன்கள் சும்மா இருப்பாங்களா? ஸோ யார் யார் அப்படின்னா தாம்பரன், அந்தரிக்ஷன், ஸ்ரவன், விபாவசு, வசு, நபஸ்வான், அருணன் அப்படின்ற ஏழு மகன்கள். ஸோ அந்த ஏழு மரு மகன்களும், அதாவது தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயணும். ஸோ அது போல் அவங்களுக்கு அப்பாவுக்கு மேல இவங்கள பயங்கர பராக்கிரமசாலிகளா ஓடி வராங்க. ஸோ பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால எல்லாரையும் கொன்னுடுறாரு. இவங்களுடைய தளபதி யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பீட்டா அப்படின்றவர் தளபதி. ஸோ அவரையும் கொன்னுடுறாரு. ஸோ பகவான் தன்னுடைய அஷ்டபுஜ பெருமாளா இருந்து அனைத்தையும் வாள், கதை, ஈட்டி, அம்பு, சூ ஸோ என்னெல்லாம் பகவானை தாக்கணும், பகவானை அதற்கு ஆப்போசிட்டா எல்லாரையும் வந்து தாக்கி எல்லாரும் வந்து கை, கால்கள், தலைகள் இப்படி எல்லாம் சிதைக்கப்பட்டு எல்லாரும் இறந்தாச்சு. ஸோ நரகாசுரனுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு பௌமாசுரன் உடனே என்ன பண்றாரு, பூமாதேவியோட மகனான அவர் வந்து பயங்கர கோபம் வந்துடுச்சு. ஸோ கோபம் வந்துட்டு அவர் வந்து அந்த இடத்துக்கு யானை மேல வர்றாரு. ஸோ அதே போல அங்க இருக்கக்கூடிய அந்த யானைகளுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மதுபானத்தை கொடுத்து அனைத்து யானைகளும் ஆஹ் மதம் பிடிக்க வச்சிருக்காங்க. ஸோ அந்த யானைகள் எல்லாம் பகவான் வந்து கொல்றாரு. ஸோ இப்படி கருடன் மேலே இருந்துட்டு பகவான் வந்து அந்த யுத்தத்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்காரு. நரகாசுரனுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. ஸோ நரகாசுரனும் நிறைய ஆயுதங்களால பகவான் வந்து தாக்குறாங்க. ஸோ பகவான் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, இதுக்கு மேல முடியாது. உடனே என்ன பண்ணியாச்சு, பகவான் வந்து நரகாசுரனை கொன்னாச்சு. ஸோ இப்படி கொன்ன உடனே அங்க வந்து பூமாதேவி வராங்க. பூமாதேவி வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஆஹ் இவரை எடுத்துட்டு வந்தாரு இல்லையா, அந்த வருணனுடைய கொடையாகட்டும், அப்புறம் அதித்தி தேவியுடைய அந்த காதணிகள், அந்த ஜிமிக்கி ஆகட்டும், ஸோ இதை எல்லாத்தையும் பகவான் கிட்ட கொடுத்துடுறாங்க. அவங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆக்சுவலா இந்த நரகாசுரனுடைய மகன் வந்து ரொம்ப நல்ல பையன், அவன் வந்து பக்தன், அவன் வந்து உங்களுடைய பக்தன் தான். அவன் வந்து இப்ப அவங்களுடைய அப்பா இறந்ததை பார்த்து ரொம்ப பயந்துருக்கான், தயவு செஞ்சு அவனை வந்து நீங்க வந்து கருணை காட்டுங்க அப்படின்னுட்டு பூமாதேவி வந்து காலில் விழுந்து வேண்டுறாங்க. உடனே பகவானும் சொல்ற, ஓகே நீ வந்து பயப்படாத, நீ வந்து இந்த இடத்துக்கு ராஜாவா இரு அப்படின்னுட்டு பகவானே அங்க வந்து நியமிச்சுட்றார். அதுக்கப்புறம் வந்து ஏன்னா இந்த பௌமாசுரனுடைய சிறையில பதினாறாயிரத்தி நூறு இளவரசிகள் இருக்காங்க. ஸோ பகவான் என்ன பண்றாரு, உடனே அந்த சிறைச்சாலைக்கு போய் அவங்களெல்லாம் விடுவிக்கிறாரு. ஸோ அப்படி விடுவிக்கும் போது அந்த அனைத்து இளவரசிகளும் பகவானை பார்த்த உடனே ஆக்கர்ஷிக்கப்பட்டு எல்லாரும் பகவானையே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விரும்புறாங்க. ஏன்னா இத்தனை ஆண்டுகள் ஜெயில இருந்துட்டு அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வீட்லயும் அவங்கள ஏத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல நாட்டிலையும் அவங்களால வாழ, ஏன்னா ஜெயிலுக்கு போன வந்தவங்க, அதாவது ஜெயில இத்தனை வருடங்கள் இருந்தவங்களை யாராவது திருமணம் செஞ்சுக்குவாங்களா? முடியாது. ஸோ அதனால எல்லாரும் வந்து பகவானையே பிரார்த்தனை பண்றாங்க. அதனால பகவானே என்ன பண்றாரு, அத்தனை உருவம் எடுத்துண்டு ஸோ தன்னுடைய ரூபத்தை அத்தனை விரிவங்கம் பண்ணி எல்லாரையும் வந்து பகவான் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. ஸோ அதே போல பகவான் என்ன பண்றாரு, கிருஷ்ணர் நேரா போய் இந்திரன் கிட்ட அதிதியுடைய காதணிகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கிளம்பும் போது அப்ப வந்து சத்யபாமா வந்து கேக்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய பாரிஜாத அந்த செடி, சின்ன செடி தான், அந்த ஒரு சின்ன செடி எனக்கு, ஏன்னா இப்போ நம்ம பெரிய மரம் இருக்கும், பக்கத்துல சின்ன சின்ன செடிகள் இருக்கும் இல்லையா? ஸோ அதுல ஒரு சின்ன செடி எனக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. சரி கிருஷ்ணரும் ஓகே எடுத்துக்கோ. முதல்ல இந்திரன் வந்து காலில் விழுந்து கெஞ்சினாங்க, என்ன இந்த நரகாசுரனை கொன்னுடுங்க, ஸோ எங்க அம்மாவுடைய ஜிமிக்கெல்லாம் வச்சுட்டு இருக்கான், ஆஹ் அது இல்லாம எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு இவனால, எல்லாரும் என்னை வந்து இது பண்றாங்க அப்படின்ட்டு. ஆனா இப்ப பகவான் வந்து அவனை கொன்னு இந்திரனையும் சந்தோஷப்படுத்தி இவனுக்கு தேவையான அந்த ஜிமிக்கி ஆகட்டும் ஆஹ் அனைத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் பகவான் பகவானுக்கு எந்த ஒரு உபகாரம் இவன் செய்யல. ஆனாலும் அந்த ஒரு சின்ன செடி எடுத்ததுக்கு இவனுக்கு கோவம் வந்துடுச்சு. இல்ல இல்ல நீங்க வந்து எடுக்கக்கூடாது. பாருங்க எவ்வளவு ஒரு சுயநலம் இல்லையா? தன்னுடைய காரியம் ஆகிற வரையும் காலை பிடிப்பாங்க, தன்னுடைய காரியம் முடிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான், விரோதிப்பாங்க இல்லையா? சோ அது போல இந்திரன் வந்து பகவானையே விரோதிக்கிறாங்க. ஸோ உடனே பகவான் கிருஷ்ணருக்கும் இந்திரனுக்கும் யுத்தம் நடக்குது. அதுல ஜெயிக்கக்கூடியது யாரு? சாட்சா நம்மளுடைய கிருஷ்ணர் தானே. அப்படி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த பாரிஜாத செடியை வந்து எடுத்துட்டு வந்து எங்க நம்மளுடைய சத்யபாமா அவங்களுடைய தோட்டத்துல வச்சுக்கிறாங்க. அதே போல இந்த பதினாறாயிரத்து நூறு பெண்களையும் கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு மாளிகை, ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு மாளிகை, ஒவ்வொரு கிருஷ்ணரா இருந்து அவங்களோட கிருஷ்ணர் வந்து சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கைய வந்து நடத்துறாரு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாம் நடந்தது எப்ப அப்படின்னா இது போல இந்த தீபாவளி நரகாசுரனை கொன்னதுனால நடந்ததுதான். ஸோ இவ்வளவு காரணங்கள் நம்ம வந்து தீபாவளியை வந்து நார்மலா கொண்டாடுறத விட்டுட்டு முக்கியமா பகவானுக்கு தீபாராதனை காட்டுறதாகட்டும், பகவானுடைய கதைகளை கேட்கறதாகட்டும், பகவானுடைய விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்றதாகட்டும். ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஓகே இது வந்து டப்பாஸ் எல்லாம் வெடியெல்லாம் வெடிக்காதீங்க, ஏன்னா ஏர் பொல்யூஷன் வருது, நாய்ஸ் பொல்யூஷன் வருது அப்படின்லாம் சொல். அதே போல அட்லீஸ்ட் நம்ம வந்து விளக்கெல்லாம் வச்சு விளக்கு காட்டுறதாகட்டும், பகவானுடைய கதைகளை குழந்தைகளுக்கு சொல்றதாகட்டும், இப்படி நம்மளுடைய சனாதன தர்மத்தை நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படின்ட்டு சொல்றேன். ஓகே, உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.